இது IN4NET-இன் சமூக பார்வை.
நகர்ப்புறங்கள்ல கிராமங்களை மாதிரி இடவசதியெல்லாம் பெரும்பாலும் இருக்காது. தொட்டி செடிகளில் தான் வளர்க்க முடியும். இதில் அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் அது கூட சரியாக செட் ஆகாது. ஆனால் வீட்டில் ஒரு ரோஜா செடி இருந்தால் அது கொத்து கொத்தா ரோஜா பூத்தா எவ்வளோ நல்லா இருக்கும். அதுக்கு நேராக கிச்சனுக்கு போங்க, ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துட்டு வாங்க. எதுக்குன்னு கேட்காதீங்க, ரோஜா வளர்க்க தான். ஆமாங்க, தொட்டியோ மண்ணோ தேவையே கிடையாது. வெறும் உருளைக்கிழங்குல ரோஜா செடியோட தண்டை வெட்டி வச்சா செடி வளர்க்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, அதுல ஒரு இடத்துல சின்ன ஓட்டையை போட்டு அதுக்கப்புறமா ரோஜாவினுடைய குச்சியை அதோட நுனிப்பகுதியை கிராஸாக சீவி விட்டு அந்த உருளைக்கிழங்க பகுதியில் அந்த நம்ம ஓட்டை போட்டிருக்கக்கூடிய பகுதியில் சொருகிடுங்க. அதை அப்படியே தூக்கி மண்ணுலையோ இல்லைன்னா தொட்டிலையோ வச்சு மண்ணு போட்டு மூடிட்டோம் அப்படின்னா வழக்கம் போல் தொட்டியில் நீர் விட்டுட்டே இருக்கலாம். ரொம்ப வேகமாக செழித்து வளரும் ரோஜா செடிகள். நிறைய பூக்கள் பூக்கும். இதில் ரோஜா செடி தேவையே கிடையாது. ரோஜாவை வெட்டிய குச்சிகள் மட்டுமே இருந்தால் போதும், அதுலேயே செடியை வளர்த்துடலாம். எங்கேயாவது வெளியில மலை பிரதேசங்களுக்கு சுற்றுலா போனோம் அப்படின்னா அங்கே கட்டாயமாக கேம்ப் ஃபயர் மூட்டி குளிர் காயணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அந்த சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய சருகுகளை தூக்கி போட்டு குளிர் காயலாம். அந்த சமயத்தில் அவ்வளோ எளிதாக குச்சிகளில் தீ பரவாது. வேறு இடமா இருந்துச்சு அப்படின்னா மண்ணெண்ணெய் இந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஆனால் அதுக்காக நாம் கவலைப்பட வேண்டியதே இல்லை. எப்படியும் ஸ்நாக்ஸ்க்காக உருளைக்கிழங்கு சிப்ஸ், லேஸ் இந்த மாதிரி நம்ம வச்சுருப்போம். அதுலேருந்து சிலவற்றை எடுத்து குச்சிகளின் அடியில் மேல் பகுதியிலையும் போட்டு தீயை பற்ற வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக தீ பற்றிக்கும். இந்த மாதிரி நாம் உருளைக்கிழங்க பல இடங்களில் பலவற்றிற்காக பயன்படுத்திக்கலாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.